இன்னைக்கு நம்ம வீட்டில் மீதமான சப்பாத்தியை வச்சு எப்படி டேஸ்டியான இந்த laddu செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டை சப்பாத்தியில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருமையான சுவையோடு இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ சப்பாத்தி laddu செய்கிறதுக்காக என்கிட்ட 7லேருந்து 8 சப்பாத்தி மீதம் இருக்குங்க. உங்ககிட்ட எத்தனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சப்பாத்தி எல்லாமே சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த சப்பாத்தியை நீங்கள் அப்படியே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவை பதத்தில் இருக்கும், ரொம்ப நைஸாக அரைப்படாது. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அரைச்சிட்டு வந்த சப்பாத்தி இந்த மாதிரி சின்ன ரவை மாதிரி குருணை குருணையாக இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்தி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா அதில் 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து இப்போ அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைப்பட்டிருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா சூடானதுமே 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இந்த லட்டுவை நீங்கள் உடனே உடனே சாப்பிட்றா இருந்தால் தேங்காய் துருவலை அப்படியே சேர்த்துட்டு நீங்கள் சப்பாத்தியோட ஒன்றா அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை இந்த laddu மறுநாள் வரைக்கும் நீங்கள் வச்சிருந்து சாப்பிட்றா இருந்தால் நெய்யில் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்போ laddu உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு நல்லாவே செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 5-6 உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நெய்யிலே வறுத்து விட்டுருங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சையும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்க சப்பாத்தி அப்படியே சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ண வேணாம். இந்த சூட்லேயே சப்பாத்தி இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. சப்பாத்தி அரைக்கும் போதே நம்ம நாட்டு சர்க்கரை எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால உங்களுக்கு laddu பிடிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சப்பாத்தி லட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 8 சப்பாத்திக்கு நான் வந்து 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை பயன்படுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி மாவு இப்படி சூடாக இருக்கும் போதே நீங்கள் laddu பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு laddu வந்து உதிராமல் இருக்கும். நம்ம வீட்டுகளில் எப்போவுமே சப்பாத்தி செஞ்சால் இந்த மாதிரி மீதமாயிருங்க. அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டாக நீங்கள் laddu செஞ்சு கொடுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த laddu பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சப்பாத்தி laddu செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிக பொருட்களே தேவைப்படாதுங்க. உங்கள் வீட்டில் மீதமான சப்பாத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு சூப்பரான laddu செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த லட்டுல இருந்து ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த laddu பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.